அனைவருக்கும் வணக்கம். இந்த மார்கழி மாதம் தொடங்கிடுச்சு. கடந்த 4 வருடங்களாக ஃபஸ்ட்டு வருடம் வந்து சரி திருவெம்பாவையில் என்ன இருக்குது, அதனோட பொருள் என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளையாட்டாக ஆரம்பித்த ஒரு விஷயந்தான். திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சி, திருப்பொற்சுண்ணம், திரு அம்மானை, போற்றி திரு அகவல், கீர்த்தி திரு அகவல் அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றுக்கா வந்து பொருளை தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ அந்த வரிசையில் இந்தோ இன்றைக்கி மார்கழி மாதம் தொடங்கிடுச்சு. ஸோ இப்போ வந்து நாம் வந்து நீத்தல் விண்ணப்பம் அந்த தலைப்பை வந்து எடுத்திருக்கேன் திருவாசகத்துலேருந்து. இது வந்து 6வது தலைப்பாக திருவாசகத்தில் இருக்குது. ஸோ இந்த நீத்தல் விண்ணப்பத்தை படிச்சுட்டு அதில் மாணிக்கவாசகர் என்ன சொல்கிறாரு, அதாவது திருவாசகத்தை சாதாரணமாக படித்தாலும் புண்ணியம்தான். அதாவது படிக்கவே தெரியல அப்படின்னாலும் புஸ்தகத்தை கையில் எடுத்தாலே புண்ணியம்தான் சொல்லுவாங்க. முதல்ல வந்து பூஜிக்கணும், அப்புறமா வாசிக்கணும்பாங்க. ஸோ அதை பூஜை பண்ணாலும் புண்ணியம்தான். நமக்கு வந்து தமிழ் தெரியுது, மாணிக்கவாசகர் உருகி உருகி எழுதி வச்சுட்டு போயிருக்காரு. சரி, அதை படிப்போம். படித்து அதில் என்ன பொருள் சொல்கிறாருன்னு தெரிஞ்சுப்போம். தெரிஞ்சுட்டு அவர் எப்படி சிவபெருமானை அனுபவிச்சிருக்காரு அப்படிங்கிறத அவர் கடலளவு அனுபவிச்சிருக்காரு, நாம் அதில் ஒரு சிறு ஒரு மணலளவாவது அதை பற்றி தெரிஞ்சுக்குவோம் அப்படிங்கிற ஒரு ஆசையில் எடுத்தது தான் இந்த வருஷம் எடுத்தது நீத்தல் விண்ணப்பம். இந்த நீத்தல் விண்ணப்பம் அப்படிங்கிறது என்ன, இது எந்த சூழ்நிலையில் மாணிக்கவாசகர் பாடியிருக்காரு அப்படின்னா, மாணிக்கவாசகருக்கு வந்து இறைவன் அருள் புரிஞ்சார் இல்லையா, திருப்பெருந்துறையில் அருள் புரிஞ்சுட்டு ஆசிரியர் கோலம் காட்டிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, நீ இன்னும் கொஞ்ச நாள் இங்கேயே இரு, நீ வந்து இரு, அப்புறமா நீ என்கிட்ட வருவையா, அப்புறமா நீ என்னைய பார்க்கணும் அப்படின்னா நீ உத்தரகோசமங்கைக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அது வரைக்கும் இறைவன் ஆசிரியராக அவர் பக்கத்திலேயே இருந்த அந்த இறைவனை விட்டு பிரிஞ்ச உடனே அவரால் அதை வந்து தாங்கிக்கவே முடியல, அந்த பிரிவை தாங்கிக்கவே முடியல. ஒரு ஒரு கணவன் வந்து விட்டுட்டு தூர தேசம் போயிட்டான் அப்படின்னா அந்த பிரிவை எப்படி ஒரு மனைவினால் தாங்கிக்க முடியலையோ அதே மாதிரி மாணிக்கவாசகரால் இறைவனுடைய பிரிவை வந்து தாங்கிக்கவே முடியல. சரின்னு சொல்லிட்டு உத்தரகோசமங்கைக்கு போகிறாரு. உத்தரம் அப்படின்னா வந்து வடக்கு, கோசம் அப்படின்னா வந்து உடம்பு. அதாவது நம்மளோட உடம்புல வடக்கு பாகம் எது அப்படின்னு பார்த்தா நம்ம திருநீர் வைக்கிற அந்த இடம், திருநீர் குங்குமம் வைக்கிற அந்த இடம்தான். அதை வந்து உத்தரகோசமங்கை அந்த பாகத்தில் அவர் வீற்றிருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பொருள் எடுத்துக்கலாம். ஸோ உத்தரகோசமங்கைக்கு போகிறாரு. உத்தரகோசமங்கை வந்து மிக வரலாற்று புகழ்மிக்க இடம். ஏகப்பட்ட வரலாறுகள் உத்தரகோசமங்கைக்கு இருக்குது. மரகத நடராஜர் இருக்காருன்னு நமக்கு தெரியும்.
வருஷத்தில் ஒரு தடவை தான் அந்த சந்தன காப்பை களைஞ்சிட்டு சந்தன காப்பு போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். ராவணனுடைய மனைவி மண்டோதரி பூஜித்த ஸ்தலம்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட மிக பழமையான ஸ்தலம், ஒரு 7000 வருஷம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி பழமையான ஸ்தலம் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஸோ இந்த நீத்தல் விண்ணப்பத்தில் உத்தரகோசமங்கைக்கு அரசே அரசே அரசேன்னு சொல்லி மாணிக்கவாசகர் உருகுகிறார். அங்கே போயிட்டு அவருக்கு வந்து அந்த ஆசிரியர் கோலம் அவருக்கு அப்போ வந்து கிடைக்கல. என்னடா இறைவனை காண முடியலையே அப்படிங்கிற அந்த பிரிவு ஏக்கத்தில் மாணிக்கவாசகர் கதறி கதறி பாடினது தான் இந்த நீத்தல் விண்ணப்பம். பிறகு அவருக்கு அங்கே ஆசிரியர் கோலம் கிடைச்சது. அதுக்கப்புறமா வந்து அவர் அப்படியே ஒவ்வொரு ஸ்தலமாக போய் திரும்ப சிதம்பரத்துக்கு போகிறாரு அப்படிங்கிறத வரலாறு சொல்லுது. ஸோ இதுதான் இந்த நீத்தல் விண்ணப்பத்தோட முன்கதை சுருக்கம். எந்த சூழ்நிலையில் மாணிக்கவாசகர் உருகி உருகி பாடியிருக்காரு அப்படிங்கிறது தான் இந்த நீத்தல் விண்ணப்பம். என்னையை விட்டுட்டப்பா, விட்டுடுதி கண்டா, என்னை விட்டுடாதப்பா, என்னை விட்டுட்டு போயிடாதப்பா அப்படிங்கிறத தான் மாணிக்கவாசகர் எப்படியெல்லாம் உருகி பாடியிருக்காரு அப்படிங்கிறத நாம் வந்து பார்ப்போம். இப்போ பாடலுக்கு போகலாம். நீத்தல் விண்ணப்பம் பாடல் 1. கடையவனேனை கருணையினால் கலந்து ஆண்டு கொண்ட விடையவனே விட்டுடுதி கண்டாய், விரல் வேங்கையின் தோல் உடையவனே மன்னும் உத்தர கோசமங்கைக்கு அரசே, சடையவனே தளர்ந்தேன் எம்பிரான் என்னை தாங்கிக் கொள்ளே. அதாவது இந்த நீத்தல் விண்ணப்பம் என்ன சொல்லுது அப்படின்னா, உலக வாழ்வோட பற்றினை அறவே அறுத்துட்டு இறைவனோட இரண்டரை கலந்துடணும் அப்படிங்கிறத வச்சு பாடப்பட்டதான் இந்த நீத்தல் விண்ணப்பம். இதில் வந்து இந்த நீத்தல் விண்ணப்பத்தில் பார்த்தீங்கன்னா திருவாசக புக்கில் வந்து பிரபஞ்ச வைராக்கியம்னு கொடுத்துருப்பாங்க. இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிறது வந்து உலகம்னு சொல்லுவாங்க. வைராக்கியம் அப்படின்னா அவனுக்கு வந்து பயங்கர வைராக்கியம்ப்பா, அவன் வந்து ஸ்வீட்டே சாப்பிட மாட்டான், பயங்கர வைராக்கியமாக இருப்பான், அவன் தினமும் ஓடுவான்ப்பா, பயங்கர வைராக்கியத்தோடு இருந்ததுனால தான் அவனால் அப்படி ஜெயிக்க முடிஞ்சிச்சு அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல. இப்போ இந்த இடத்துல வந்து வைராக்கியம் அப்படிங்கிறது எதை குறிக்கிறது அப்படின்னா, இந்த உலகத்தில் வந்து நம்ம மாணிக்கவாசகர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இந்த உடல் வந்து இறைவனை அடைவதற்காகவே படைக்கப்பட்டது. அதில் வந்து உறுதியாக இருக்கிறது. இந்த உலகத்தில் உள்ள எல்லா பொருள் மேலேயும் இந்த உடம்பு மேலேயும் இருக்கிற பற்றையெல்லாம் விட்டுட்டு கடைசியாக நாம் பிடிக்க வேண்டிய பற்று எது? அந்த இறைவன் தான். உலகன் மீதான அந்த பற்றை வந்து அறுத்த நிலையில் உறுதியாக இருந்து இறைவன் கிட்ட போகிறது தான் பிரபஞ்ச வைராகியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதை தான் மாணிக்கவாசகர் ஒவ்வொரு பாடல்லையும் எப்படி சொல்கிறாருன்னு பார்க்கலாம். அதாவது கடையவனேனை கருணையினால் கலந்து ஆண்டு கொண்ட, இங்கே என்ன சொல்கிறாரு மாணிக்கவாசகர்னா, அவர் கடையவனாம், கடைசியில் நிற்கிறாராம், எல்லாருக்கும் லாஸ்ட்டாக மாணிக்கவாசகர் தன்னை கடையவனேன்னு சொன்னார் அப்படின்னா நம்மளோட பக்தியெல்லாம் நம்ம எங்கே போய் சொல்கிறதுன்னு தெரியல.
கடையவனேனை மாணிக்கவாசகர் எப்பவுமே தன்னை எவ்வளவு தாழ்த்தி கொள்ள முடியுமோ அவ்வளவு தாழ்த்தி தான் பேசுவாங்க. எப்பவுமே நிறைய படித்தவங்க ரொம்ப அலட்டிக்க மாட்டாங்கன்னு நம்ம சொல்லி நிறைகுடம் தழும்பாதுன்னு கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அந்த மாதிரி மாணிக்கவாசகர் இந்த இடத்துல நான் வந்து கடைசியாக நிற்கிறேன்ப்பா, கடைசியாக நிற்கிறேன், கடைப்பட்டவனாகிய என்னை வந்து நீ வந்து எப்படி ஆண்டு கொண்ட, எனக்கு என்ன அருகதை இருக்குது உன்கிட்ட வந்து சேர்றதுக்கு? இப்போ எங்கேயாவது ஒரு கோவிலுக்கு போகிறோம், நமக்கு அருமையான தரிசனம் கிடச்சிது, இல்லை அங்கே உள்ளுக்குள்ளே போய் ஒரு உழவார பணியோ ஏதோ ஒன்று செய்யும்போது ஒரு இறைவன் திருமேனியை தொட்டு அதை அலம்பி அதுக்கு வந்து எண்ணெய் காப்பு பூசி அதெல்லாம் செய்யும்போது நமக்கே தோணும், நமக்கு என்ன தகுதி இருக்குன்னு இறைவன் நமக்கு இவ்வளோ பெரிய பாக்கியத்தை கொடுத்துருக்காரு. இல்லை ஏதோ ஒரு நல்ல விஷயம் நமக்கு நடக்க முடியாத ஒரு விஷயம் நடக்கும்போது இதுக்கெல்லாம் எனக்கு தகுதி உண்டா, இது எனக்கு தான் நடக்குதா அப்படின்லாம் நமக்கு தோணும் இல்லையா? அந்த தகுதி எதனால வருது? நம்மக்கிட்ட என்ன தகுதி இருக்குது? எதுவுமே கிடையாது. திடீர்னு நினப்போம், ஏதோ ஒரு யாரோ கூப்பிடுவாங்க, திருவண்ணாமலை போகிறோம் வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ டக்குன்னு கிளம்பி போவோம். அன்றைக்கி நமக்கு நிஜமாலுமே முடியவே முடியாது, நம்ம நடப்போமா அப்படின்னு நினச்சிட்டே இருப்போம். ஆனால் அன்றைக்கி பார்த்தா நம்ம சூப்பராக கிரிவலம் நடந்து முடித்து நல்ல தரிசனத்தோடு வெளியில் வந்திருப்போம். எப்பட்றா நம்மளால் இது முடிஞ்சுது, நம்மளால் முடியும்னு ஏதாவது உண்டா? இல்லை, எல்லாமே அவனோட கருணை, கருணை கடல் இறைவன். அந்த கருணையினால் நான் வந்து கடைசியாக நிற்கிறேன்ப்பா, உன்னோட கருணையினால் என்னை வந்து ஆண்டு கொண்ட அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு முதல் வரியில். விடையவனே விட்டுடுதி கண்டாய். அதாவது விடை அப்படின்னா வந்து காளை மாட்டு வாகனம். அது வந்து பயங்கர என்ன சொல்கிறது, காளையை வந்து எதுக்கு உதாரணமாக சொல்லுவாங்கன்னா, நல்லா உழைக்கிறவங்க இல்லை மாடு மாதிரி உழைக்கிறான்ப்பா அப்படிம்பாங்க. அந்த மாதிரி உழைக்கிறவங்க கிட்ட இறைவன் இருப்பார். செய்யும் தொழிலே தெய்வம்பாங்க. யார் வந்து அவ்வளவு அருமையாக உழைக்கிறாங்களோ அவங்க கிட்ட வந்து இறைவன் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த இடப வாகனத்தை வந்து விடை, அந்த வாகனத்தை வந்து உடையவனே, வாகனமாக உடையவனே, அந்த காளை மாட்டை வாகனமாக உடையவனே, என்னை நீ விட்டு விடாதப்பா, என்னை நீ விட்டுடாதப்பா, நான் கடைசியாக எங்கேயோ நிற்கிறேன்ப்பா, உன்னோட கருணையினால் என்னை ஆண்டு கொண்ட நீ வந்து காளை மாட்டு வாகனத்தை வச்சிருக்க, நீ வந்து என்னையை விட்டுடாத. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாரு? விரல் வேங்கையின் தோல் உடையவனே மன்னும் உத்தர கோச மங்கைக்கு அரசே அப்படிங்கிறாரு. விரல் வேங்கை அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நல்ல வேகமான அருமையான வேங்கை. வேங்கைனா புலி. இந்த புலியோட தோலை வந்து எப்படி கட்டிக்கிட்டாரு அப்படின்னா, தாருகாவனத்தில் முனிவர்களெல்லாம் வந்து சிவன் மேலே கோபம் கொண்டு யாகம் பண்ணுறாங்க. அது ஒரு பெரிய கதை, சுருக்கமாக சொல்கிறேன். யாகம் பண்ணுறாங்க. அப்போ வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, சிவபெருமான கிட்ட வந்து அந்த கோபத்தில் அங்கே வந்த அந்த ஒரு கம்பீரமான ஒரு வேங்கையை வந்து அனுப்பி விட்றாங்க. அனுப்பி விட்டுட்டு யானையும் அனுப்பி விட்றாங்க. இறைவன் சாதாரணப்பட்டவனா, எப்பேற்பட்டவன், அவனோட அருமை தெரியாமல் அவங்க பண்ணுனா யானையை எடுத்தார், தோலை உரிச்சாரு, போத்திக்கிட்டாரு, புலியை எடுத்தார், அப்படியே ஆடையாக புலித்தோல் ஆடையை அணிந்தவனே, சுந்தரர் பாடுவார் இல்லையா, பொன்னார் மேனியனே அப்படின்னு சொல்லி, புலித்தோலை அரைக்கசைத்து அப்படின்னு சொல்லி, அந்த மாதிரி அந்த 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 யோசிச்சு பாருங்களேன், அந்த புலி வருது, அதை அடக்கி ஆண்டு அதனோட தோலை எடுத்து எங்கிட்டே அனுப்புகிற அப்படிங்கிற மாதிரி ஒரு இதை கட்டிக்கிறார் அப்படின்னா பெருமானுடைய வலிமையும் அவருடைய வீரமும் எப்பேற்பட்டது. ஸோ அந்த மாதிரி விரல் வேங்கை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. விரல் வேங்கையின் தோல் உடையவனே மன்னும் உத்தர கோச மங்கைக்கு அரசே, புலியின் தோலை ஆடையாக கொண்டவனே, நிலை பெற்ற அந்த பழமையான அந்த நிலை பெற்ற உத்தர கோச மங்கைக்கு தலைவனே, சடையுடையவனே. நல்ல செஞ்சடை இருக்கும் இல்லையா, அந்த செஞ்சடையில தான் என்ன பண்ணுறாரு, கங்கையை வந்து தன்னோட கீழே அப்படியே சிவபெருமான் கங்கையை தாங்கலைன்னா அப்படியே கங்கை கீழே பொங்கி பிரவாகம் எடுத்திருக்க மாட்டாளா? அழகான அந்த மதியை வந்து எங்கே சூடியிருக்காரு, தன்னோட சடையில தானே சூடியிருக்காரு. சிவபெருமானின் சடைக்கு ஏகப்பட்ட சிறப்புகள் உண்டு. அப்பேற்பட்ட அந்த ஜல் ஜல்னு அவர் ஆடும்போது அந்த சடைக்கு என்ன மாதிரியான ஒரு பெருமை இருக்கும். அந்த சடையை உடையவனே அப்படியே நம்ம கண்ணு முன்னாடி மாணிக்கவாசகர் வந்து பெருமானை கொண்டு வர்றாரு. நான் வந்து தளர்ந்து போயிட்டேன்ப்பா, சடையுடையவனே தளர்ந்து போயிட்டேன், என்னால் இதுக்கு மேலே முடியலப்பா, உன்னைய காணோம் காணோம் காணோம்னு சொல்லி உன்னைய தேடி தேடி நான் வந்து தளர்ந்து போய் சோர்வடைஞ்சு இருக்கேன்ப்பா. எம்பிரானே, என்னை விட்டு விடாமல் என்னை பிடிச்சி என்னை காப்பாத்துப்பா, என்னை தாங்கிக் கொள்ளே, என்னை பேணி நீ போற்றுப்பா அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகாக மாணிக்கவாசகர் முதல் பாடலில் இறைவன் எப்படிப்பட்டவன், எப்படி அவர் வந்து தன்னை வந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக சொல்கிறாரு. இன்னொரு தடவை பாடலை பார்த்துட்டு ஒரு விளக்கத்தை பார்த்துடலாம். கடையவனேனை கருணையினால் கலந்து ஆண்டு கொண்ட விடையவனே விட்டுடுதி கண்டாய் விரல் வேங்கையின் தோல் உடையவனே மன்னும் உத்தர கோச மங்கைக்கு அரசே சடையவனே தளர்ந்தேன் எம்பிரான் என்னை தாங்கிக் கொள்ளே. கடைசியாக நிற்கிறேன்ப்பா, நான் எல்லாத்துக்கும் கடைசியாக நிற்கிறேன், உன்னோட கருணையினால் என்னை வந்து ஆட்கொண்ட. எத்தனையோ பேர் இந்த உலகத்தில் இருக்கும்போது கடைசியாக நிற்கிற வந்து என்னை நீ ஆட்கொண்ட ரிஷப வாகனத்தை நீ வந்து உடையவனே, அடியேனை என்னை நீ விட்டுடுவியாப்பா, விட்டுடாதப்பா, என்னை தாங்கிக்கோப்பா. வலிமை கொண்ட அந்த புலியோட தோலை வந்து ஆடையா அணிஞ்சவன்பா நீனு, நிலை பெற்ற அந்த உத்தரகோச மங்கையில் தலைவனாக இருக்கிறவன்பா நீனு, செஞ்சடையை உடையவனே, நான் உன்னை தேடி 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 சோர்வுற்று நிற்கிறேன்ப்பா, என்னைய விட்டுடாமல் என்கிட்ட வந்து என்னை பேணி போற்று என்னைய காப்பாத்துப்பா அப்படின்னு உள்ளம் உருக உருக பாடுகிறார் மாணிக்கவாசகர். முதல் பாடல் மிக அருமையான பாடலாக எழுதியிருக்காரு. நாளைக்கு அடுத்தடுத்த பாடலில் மாணிக்கவாசகர் எப்படியெல்லாம் இறைவனை கண்டு இன்புற்று உருகுகிறாருங்கிறத பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.